ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நீ என்னிடத்தில் பேசிய வார்த்தைகள் இன்னும் என் மனதிற்குள் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அப்பனே கருப்பா, நான் என்னதான் செய்தேன், எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செய்தாலும் உழைத்தாலும் முயற்சிகள் செய்தாலும் எல்லோருக்குமே நல்லதை நடத்தி கொடுத்தாலும் கூட என்னுடைய அருமை பெருமை எல்லாம் உணராமல் என்னை நாள்தோறும் உதாசீனப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் என்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக கௌரவமாக வாழ வையுங்கள் என் அப்பனே என்று என்னிடத்தில் வந்து நீ வேண்டினாய் அல்லவா? என் தங்கமே, இந்த அப்பனை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னிடத்தில் நான் கோபப்படவும் மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீ மீண்டும் மீண்டும் உன்னை சுற்றி ஏதாவது ஒரு விஷயம் நடந்து விட்டது என்றால் அதற்காக நீ புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை. இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்றெல்லாம் பயந்து கொண்டிருக்க வேண்டிய கவலையும் இல்லை. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் இந்த கருப்பண்ணசாமி அறிவேன். என் செல்லமே, உன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதற்காக உன்னிடத்தில் கோபம் வருவது தவறு இல்லை. ஆனால் அந்த கோபமானது தற்காப்பு ஆயுதமாகத்தான் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர யாரையும் பதம் பார்க்கக்கூடிய ஆயுதமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். என் செல்லமே, நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். நீ நினைத்தது எல்லாவற்றையும் நானாக நடத்தி கொடுத்து விட்டால் இன்று இந்த கருப்பண்ணசாமி இருப்பதை நீ மறந்து விடுவாய் அல்லவா? அதனால்தான் யார் யாருக்கு எப்பொழுது என்ன சூழ்நிலையில் நடத்தி கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் அவரவர்களின் கர்ம வினையை பொறுத்து சரியான நேரத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் கூடிய சீக்கிரமே நீ நினைத்ததை, நீ எதிர்பார்த்ததை உன்னுடைய கரங்களில் கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். நீ வாழவே கூடாது, நீ சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது என்று எப்பொழுதும் உன்னை தூற்றிக்கொண்டும் உன்னுடைய மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் உன்னுடைய வேதனைகளைக் கண்டு ரசித்து கொண்டு இருக்கும் மனிதர்களுக்கு நிச்சயமாக ஒரு தண்டனை கிடைக்கத்தான் போகிறது என் செல்லமே. அதனால் அவர்களுக்காக உன்னுடைய நிம்மதியை நீ கெடுத்து கொள்ளாதே. யாரோ எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உன்னோடு இருக்கின்ற உண்மையான உறவுகளை மட்டும் நீ எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதே. யார் என்ன சொன்னாலும் உண்மை எது பொய் எது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கனவுகளையெல்லாம் நான் நிச்சயமாக நனவாக்கி கொடுப்பேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை பல மடங்காக அதிகரித்து கொடுக்கத்தான் செய்யும். நீ இப்போது நிம்மதி இழந்து விட்டாய் என்று நினைத்து கொண்டு சிரிப்பது கூட இல்லை. கண்ணீரும் கவலையுமாகவே உன் வாழ்க்கையை கடத்தி கொண்டு வருகிறாய். நீ எப்பொழுதும் உனக்கு பிடித்த வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, நீ யோசிக்கும் விஷயங்களும் நீ செய்யும் விஷயங்களும் தவறு என்று உன் அப்பன் சொல்ல வரவில்லை. ஏனென்றால் ஒருவர் வாழும் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் எத்தனை பிரச்சனைகள் வருகிறது என்பதையெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதை போலவே இனி வரும் காலங்களில் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கு உனக்கு சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் சௌபாக்கியங்களையும் நான் கொடுப்பது என்று தீர்மானித்து விட்டேன். என்னை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்துள்ளாய் அல்லவா? அதை எப்படி நான் காப்பாற்றாமல் விட்டு விடுவேன்? உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் துரத்தி அடித்து உனக்கான நிறைவான வாழ்க்கையை நான் அருளப் போகிறேன். என் செல்ல குழந்தையே, காசு பணம் வீடு வாசல் சொந்தம் பந்தம் என்று இருப்பது மட்டுமே நிம்மதியான வாழ்க்கை அல்ல. எது இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக உண்மையாக இருக்கக்கூடிய உறவுகளும் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய பணமும் நிச்சயமாக இருந்துவிட்டால் போதும். இது உன்னிடத்தில் இப்பொழுது வேண்டுமானால் இல்லாமல் போகலாம். என் பிள்ளையே, இனி வரும் காலங்களில் இதுவெல்லாம் உன்னை நிச்சயமாக தேடி வரும். வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் சிறப்பாக செய்து கொடுத்து உன் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். நீ இழந்த விஷயங்களையும் உறவுகளையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் சில மாற்றங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, ஏதாவது ஒரு வடிவில் இதை எல்லாவற்றையும் உன்னிடத்திலேயே கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் என்றுடன் ஆரம்பித்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இப்போது உனக்கு தோன்றும் வாழ்வு எல்லோருடைய கண் முன்னாலும் நீ தன்மானத்தோடும் கௌரவமாகவும் வாழ்ந்து காட்டப் போகிறாய். நீ கனவில் கூட யாரும் உன்னை தோற்கடிக்கவோ வீழ்த்தவோ இந்த அப்பன் அனுமதிக்க மாட்டேன். என் செல்லமே, உனக்காக இந்த கருப்பண்ணசாமி நான் துணையாக இருக்கிறேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் சரி செய்து உன்னுடைய பெயரானது மதிப்பும் மரியாதையும் பெற்று நிலைத்து நிற்கும்படி நான் செய்து கொடுக்கப் போகிறேன். உன்னை வரை கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள். அதனால் எதற்காகவும் நீ வருந்தாதே. உன்னுடைய உழைப்புக்கு மிகப்பெரிய சிம்மாசனம் ஒன்று கிடைக்கத்தான் போகிறது. நீ கஷ்டப்பட்டு வேலைகள் செய்வதற்கும் பொறுப்பாய் பல விஷயங்களை செய்வதற்குமான பலனை வெகு விரைவிலேயே உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். நீ எத்தனை கடுமையான உழைப்பை போட்டாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே என்று என்னிடத்தில் வந்து வேதனையோடு சொன்னாய் அல்லவா?
இதோ உன்னுடைய வேலையிலும் தொழிலிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் உனக்கு நல்ல முன்னேற்றம் அடையும்படி நான் அமைத்து தரப்போகிறேன். இப்போது நடப்பது எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் மாறப்போகிறது. இந்த வாழ்க்கையில் உன்னை குறை சொன்னவர்களெல்லாம் மீண்டும் தானாகவே உன்னிடத்தில் ஓடி வந்து தான் செய்த காரியங்களுக்கெல்லாம் உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்கத்தான் போகிறார்கள். உன்னுடைய வளர்ச்சியானது எல்லோரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்குத்தான் இருக்கப் போகிறது. தங்கமே, யார் ஒரு செயலை எடுத்துக்கொண்டு விடாமுயற்சியுடன் செய்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்பதையும் புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நீ எப்பொழுதும் வளர்த்தி கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த அப்பன் உன்னை கண்ணீர் சிந்துபடியான எந்த ஒரு செயலையும் இனி செய்ய விட மாட்டேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்த்தாயானால் உன்னை எத்தனையோ பேர் ஏமாற்றி இருக்கிறார்கள், துரோகங்களை செய்திருக்கிறார்கள், நம்பிக்கையான வார்த்தைகளை பேசி உன்னை கஷ்டப்படுத்தியும் இருக்கிறார்கள் அல்லவா? அப்படி ஒரு நிலை உன்னால் மற்றவர்களுக்கு ஒரு நாளும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அதனால் நீ எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக இரு, நேர்மையாக நடந்து கொள். உனக்கான செயல்களுக்கான முடிவு மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். உனக்கான விடிவு காலம் மிக விரைவிலேயே பிறக்கத்தான் போகிறது. நீ என்னிடத்தில் வந்து வருத்தப்பட்டு கேட்டுக்கொண்ட அனைத்தையும் நான் உனக்காக சரி செய்து உன் வாழ்க்கையில் கொடுக்கத்தான் போகிறேன். அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. என்ன கொஞ்சம் தாமதமாகியுள்ளது, அவ்வளவுதானே தவிர நிச்சயமாக உன்னை சிறப்பான ஒரு இடத்தில்தான் உன் அப்பன் அமர வைக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.